அந்த பீச்சாச்சாரம் என்பது என்ன சாமி என்ன? பீச்சாச்சாரம் என்பது என்ன சாமி என்ன? பூவாய வாடாரியா சொல்வார் இந்த உலகத்துல பீச்சாச்சரம் பீச்சாச்சரம் சொல்றாங்களா, அப்படின்னா என்னங்க?
நந்திக்காவலர்
ஏன் பீச்சா?
சுவாமி கொட்டும் தோ.
அருகிலே ஓடி வருவார். உமையானது கேட்கிறது மூன்றாவது கேள்வி, பீச்சாச்சரம் என்றால் என்ன கேட்கிறது.
ஆமா சுவாமி,
இது ஏதாவது விளக்கம் தெரிய வருமா?
எனக்கு தெரியும்.
அன்னையிடத்திலே எடுத்து சொல், படி அளந்து வருகிறேன்.
நீ போய் பார், பாமர மக்கள் மொத்த பேரை வாடி வதங்குறாங்க. நீ போய் பாடி வந்துட்டு வா, நான் சொல்றேன். வா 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 வா.
எங்க போறா?
ஏமா
இட்டு போக சொன்னா, இப்ப இட்டுட்டு போறான்னு சொன்னா
மோ, பாமர மக்கள் வாடி வதங்குறாங்கம்மா, வாடி வதங்குறாங்க.
எப்படி வதங்குறாங்க? எங்க வதங்குறாங்க?
அங்க போய் பாரு.
எல்லாம் எல்லாம் இன்னும் கொஞ்ச நேரத்துல எழுப்பிடுறேன் இரு.
அதான்
இப்ப தூங்குற ஜனம் பூரா இன்னும் கொஞ்ச நேரத்துல ஏந்து உக்காந்து எப்படி பாக்குதுன்னு பாரு.
அது பாக்கட்டுமா, அவங்க வாடி வதங்குறாங்க.
வதங்குறாங்க.
சாமி போய் பாடி வந்துட்டோம்.
என்ன சுகமா பியானு வேற போட்டுன்னு தூங்குறாங்கடா பையா. டேய் சொல்லு,
அதனால வாடி வதங்குறாங்க.
வதங்குறாங்க.
சாமி போய் பாடி அழகட்டும்.
ஏய் படி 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 படி
படி அழகட்டும்.
அழகிட்டோம்.
உனக்கு என்ன சந்தேகமா என்ன கேளு, நான் சொல்றேம்மா.
ஏண்டா
உனக்கு சந்தேகம்
இப்ப பீச்சாச்சரனா என்னன்னு கேட்டேன்,
இது உனக்கு தெரியாதா?
தெரியாது.
என்கிட்ட கேட்கக்கூடாது, நான் ஃபர்ஸ்டே சொல்லியிருப்பேன்.
சொல்லுடா. கேவலம் 5 ரூபாய் சம்பளக்காரன் உங்களுக்கு தெரிஞ்சது கூட எனக்கு தெரியாம போயிடுச்சுடா.
எனக்கு தெரியுமா என்ன சந்தேகம்?
சொல்லுடா, பீச்சாச்சரனா என்ன?
இது யாரு கேள்வி கேட்கணும், பதில் யார் சொல்லணும்?
நான் தான் கேட்கணும், நீ தான் சொல்லணும்.
கேள்வி சொல்றேன்.
ஏன்டா பீச்சாச்சரனா என்ன?
யாரு கேள்வி கேட்கணும், பதில் யார் சொல்லலாம்?
நான் தான்டா, நீதான்.
கேள்வி சொல்றேன்.
அதான் பீச்சாச்சரனா என்னடா?
சாமியானோ இங்க பாரு, யாரு கேள்வி கேட்கணும், பதில் யார் சொல்லலாம்?
நான் தான், நீதான்.
கேள்வி சொல்றேன்.
டேய் பீச்சாச்சரம் என்றால் என்னன்னு கேட்டேன், தெரியாது.
இது உனக்கு தெரியாதா? புரியுதா? இப்ப யாரு கேள்வி கேட்கணும்?
ஓய்ந்து போச்சா? ஓய்ந்துச்சா? யாருகிட்ட ஒன்னா வச்சுக்கோ, என்கிட்ட வச்சுக்கூடாதுன்னு தெரியல.
அம்மா, இப்ப யாரு கேள்வி கேட்கணும்?
சொல்லுடா.
இப்ப என்ன உனக்கு சந்தேகம்?
பீச்சாச்சரம்னா சொல்லுடா.
இது உனக்கு தெரியாதா?
தெரியாது.
எனக்கு தெரியுமா?
சொல்லுடா.
இங்கிருந்து நேரா போறோம்.
ஆ
எங்க தெரியுமா? வந்தவாசி போறோம்.
வந்தவாசி.
வந்தவாசி போனோடனே அங்க ஊம்புகார் இருக்குது பாரு.
ஆ ஏய் பூம்புகாருக்கா? பூம்புகார் ஜவுளி கடை,
பேர் மாத்திட்டாங்களா?
அதான் பேரு
ஊம்புகார் இல்ல?
பூம்புகார். ஆ
அங்க போறோம். அங்க போயிட்டு ஒரு ஜாக்கெட்டு பிட்டோ சட்டை பிட்டோ வாங்குவோம். அவங்க ரோல் பண்ணி வச்சுன்னு இருப்பாங்க.
வச்சுன்னு இருப்பாங்க.
நம்ம போய் 1 மீட்டர் கொடு, 2 மீட்டர் கொடுன்னு கேட்குற பாத்தியா?
ஆமா
அப்படி கேட்கும் போது பீஸ் பீஸா பீஸ் பீஸா கீச்சி கீச்சி போடுறாங்க பார்.
ஆமா.
அதுக்கு பேர் தான் பிசாச்சரம். பார், எங்கால் கை தட்டுறாங்க பாத்தியா?
என்னது ஜாக்கெட்டு பிட்டு பீஸ் பீஸா கீச்சு போட்டு பேரு.
ஏமா ஜாக்கெட்டு பிட்டோ இல்ல சட்டு பிட்டோ நம்ம போய் கேட்குறோம் பார், அது ரோலா இருக்கும்.
இப்போ இந்த ஊர்ல இருக்கிறவங்களாம் நினச்சிக்குவாங்க, இவங்க எதுக்கு தான் கேள்வி கேட்குறாங்க என்னன்னு. இப்பதான் ஆரம்பம்னு தெரியல. இப்போ உனக்கு ஏதோ கெட்ட நேரம் ஆரம்பிச்சிச்சு.
எனக்கு நல்ல நேரம் தான், உனக்கு தான் கெட்ட நேரம்.
ஆ எனக்கு டேய்
ஆமா, நீ குடும்பத்துல ஏதோ லொடா புடான்னு பண்ண போற.
இந்த பார்வதி யாரால ஆட்டி பார்க்க முடியாது, அசைக்கு பார்க்க முடியாது. ஞாபகம் வச்சுக்கோ.
ஐயோ, உன்னை ஆசைக்குன்னா ஜேசிபி தான் கூட்டு வரணும். நான் போய் வந்தவாசிக்கு போய் பாரு பாரு.
வரும் வரும். ஏண்டா பொழுது வடிகிற வரைக்கும் பார்ப்பாங்க இப்போ இந்த குடும்பத்தை.
சரி
என்னங்க பீச்சாச்சரம்னா என்ன நீங்க சொல்லுங்க.
பார்வதா, அந்த பீச்சாச்சாரம் என்பது பெண்ணே பார்வதா கண்ணே. பார்வதா உமையே, மூன்றாவது கேட்ட கேள்வி பீச்சாச்சாரம் என்பது பெண்ணே பார்வதா கண்ணே.
சொல்லுங்க. என்னவோ பீச்சாச்சரம். ஆமா
உன்னைய சேர்ந்ததடி உத்தமி பார்வதி. பார்வதா, பீச்சாச்சரம் என்று சொல்லக்கூடியது பிரபஞ்ச பூமியிலே மாங்கல்ய பெண்கள் இடவது பொட்டு.
என்னங்க சொல்லக்கூடியது பொட்டு
பொட்டு என்பதுக்கு மறுபெயர் திலகம்.
திலகம்.
அந்த திலகம் என்று சொல்வது உன்னையே
யாரை சார்ந்தது அப்படின்னா அதோடைய பொருள் சொல்லுங்க.
உன்னையே தான்.
அது எத்தனை எழுத்துக்குரியது?
பார்வதா, அந்த மூன்றாயிரத்துக்குள்ளாகிய மூலப்பொருட்கள் யாவும் மூன்றாயிரத்துக்குள்ளாகிய மூலப்பொருட்கள் யாவும்
<laughs> என்னங்க
பார்வதா, பொட்டு என்று சொல்லக்கூடியது மூன்று எழுத்து.
மூன்று எழுத்து
அந்த திலகம் உனக்கே உரியது.
எனக்குரியது. என்னங்க வாங்க உட்காருங்க.
பார்வதா, நந்தி காவலன் சந்தேகம் தீர்ந்து விட்டது.
இருங்க. மோசங்க. பொண்டாட்டி போன்னு சொன்னாதான் போனோம்.
ஏமா, நான் போய் பாடி வந்துட்டு வா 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 வா.
என்கிட்ட கோவத்துக்கு கலப்பாத. உன்னையும் கொஞ்சம் உக்காரு. நான் போன்னு சொன்ன உன்ன எல்லாம் பொண்டாட்டி மாதிரி என்ன நினைக்காத. ஏதோ குள்ளமா கண்டா கூட போனா போதும் கட்டினாரு உன்னை.
சரியா போச்சு. ஆனா இந்த மாதிரி பொண்டாட்டி எனக்கு ஆபீஸ் அன்னைக்கு கூட கொஞ்சம் டைவர்ஸ் பண்ணிட்டு போவாங்க.
என்னடா பண்ணுவ? யாரா? யாரடா? யாரா? யாரா? என்ன போதுமா? போதுமா?
போதும், ரேட்டு ஏறி போச்சு இப்பெல்லாம்.
போதும். போதும்.
ஆனா என் கதி உனக்கு வராதா? எப்படி காலைல போய் பாட்டிக்கிட்டு ஆயா கிட்ட உத வாங்கியோ?
பையா, இந்த பிரபஞ்ச உலகத்துல திலகம் என்று சொல்லக்கூடிய பொட்டு அது இந்த பார்வதா தேவி என்ன சேர்ந்ததா?
ஆமா. ஓஹோ, என்னம்மா
வாடா வாடா வாடா. ஏண்டா அப்பா, இப்பதாண்டா என் மனசு கொஞ்சம் தெளிவாச்சுக்குதுடா.
என்ன ஏன் எதற்காக
எனக்கு ஏற்பட்டது எத்தனை சந்தேகம்?
மூன்று சந்தேகம்?
பிரபஞ்ச உலகத்திலே பஞ்சாட்சரம்னா என்னன்னு கேட்டேன்.
ஆமா,
பஞ்சாட்சரமோ நெற்றில இருக்கக்கூடிய விபூதிக்கு பேர் தான் பஞ்சாட்சரம். அது என் கணவர் பரம கடவுளை சேர்ந்தது. அது ஓம் நமச்சிவாய் என்று சொல்லக்கூடியது.
சார்ந்தது.
அது ஓ 5 எழுத்துக்குரியதுன்னு சொன்னார்.
ஓ, விபூதி.
இரண்டாவது சந்தேகம் அச்சாட்சரம். இந்த பிரபஞ்ச உலகத்திலே நெற்றில இடக்கூடிய நாமத்துக்கு பேர் தான் அச்சாட்சரம்.
ஆமா,
அது எனது அண்ணன் கோபால கண்ணனை சேர்ந்தது.
சார்ந்தது.
அது ஓம் நமோ நாராயண என்று சொல்லக்கூடியது. அது 4 எழுத்துக்குரியது. அது எங்க அண்ணன் கோபால கண்ணனை சேர்ந்ததான்.
ஆமா,
மூன்றாவது சந்தேகம் பீச்சாட்சரம்னா என்னன்னு கேட்டேன். பீச்சாட்சரமா இந்த பிரபஞ்ச உலகத்திலே திலகம் என்று சொல்லக்கூடியது பொட்டு.
இந்த பெண்கள் அனைவரும் நெத்திலே அணிவது
பொட்டு அப்பேற்பட்ட பொட்டு. அந்த பொட்டோ 3 எழுத்துக்குரியது. அது இந்த பார்வதா தேவி என்னை சேர்ந்ததான்.
உங்களை சார்ந்தது.
இங்க வாடா, எங்க வீட்டுக்காருக்கு ஒரு பெருமை, எங்க அண்ணனுக்கு ஒரு பெருமை, இந்த பார்வதி எனக்கு ஒரு பெருமை.
என்னம்மா? பெருமை பெருமை. ஆமா,
ஏண்டா 3 பேருக்கு பாத்தியா?
மூன்று பெருமை.
ஏண்டா ஐயா, இப்பதான்டா ஒரு பெரிய சந்தேகம் வந்துச்சு.
என்னம்மா? ஏமா சந்தேகம் கேட்டு ஏதோ குடும்பத்துல லொட்டா படான்னு பண்ண போற.
இல்லடா, என் மனசுல ஏற்படுகிற சந்தேகம் இந்த ஊர்ல இருக்கிறவங்களுக்கே நியாயமா தான் தெரியும். இங்க வா, இது எந்த ஊரு?
இன்னும் கொஞ்ச நேரத்துல தெரிய போகுது பொண்ண.
இந்த ஊரு பேர் என்னடா? இதுவோ இஞ்சிமேடு. இந்த இஞ்சிமேட்டுல வச்சுக்கோ, இந்த ஊருக்கு தலைவருக்கு போட்டி போட்டு நிக்கிறாங்கடா.
ஆமா,
10 பேர் ஒன்னா நிக்கிறாங்கன்னு வச்சுக்கோ. 10 பேருக்குமே ஒன்னா ஓட்டு போட்டு 10 பேருமே இந்த இஞ்சிமேட்டுல தலைவர் ஆயிடுறாங்கன்னா இந்த இஞ்சிமேடு கிராமம் நல்லா இருக்குமா?
இருக்காதுமா.
ஏன் எப்படி இருக்கும்? எதனால?
ஏன்னா 10 பேரும் அவங்களுடைய மனசு கருத்து வேறு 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 வேறையாக இருக்கும்.
உன் மனம் வேற மாதிரி இருக்கும், 10 பேர் மன கருத்து வேற வேற இருக்கும்.
அதனால ஊருக்கு ஒரு தலைவர் இருந்தாதான் அழகு.
அதனால அழகு.
அழகு
அதுபோல இந்த பிரபஞ்ச உலகத்துல 3 பேருக்கு 3 பெருமை இருந்தா நல்லா இருக்குமா?
இருக்காதுமா.
அப்படி 3 பேருக்கு 3 பெருமை இருந்தாலும் இந்த 3 பேர்ல யாருன்னு கேட்கணும்.
ஆமா, பெரியவர்
என்னங்க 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 கையில வலிக்குதாங்க?
பார்வதா, பார்வதா, பார்வதா,
என்னங்க பல்லு வலி சரியா போச்சாங்க?
அச்சு போடு.
எந்த பக்கம் சொல்லு, ஒரே குத்தி குத்தி போட போறேன். அப்புறம் போய் வந்து பஞ்சாயத்து வச்சிருக்கீங்க. என்னங்க சாமி, ஏங்க நல்லா இஞ்சிமேட்டு கிராமத்தில் இருக்கக்கூடிய தாய்மார்களும் தந்தைமார்களும் நல்லா திருவிழா செய்து அரை கிலோ ஆட்டுக்கறி நீ ஒண்டி துண்ண.
பார்வதா,
என்னங்க நல்லா நல்லா இருந்துச்சா?
ஐயோ ஏமா ஏமா, எது வேணா சொல்லு, இந்த சாப்பாடு சொல்லவே சொல்லாத, துரோகம் பண்ணிட்டாங்க.
என்ன ஏன்டா பையா, ஏடா அட பாவி ஐயா, அவன் தாய்மாரம் தந்தை மரம் என்னமா இன்னும் வச்சு வச்சுன்னு கேட்டு கேட்டு வச்சு நல்ல முறையில் கவனிச்சாங்கடா.
கம்முனு இருப்பா. ஐயோ சாப்பாடு வச்சாங்க பார், அருமையா தான் இருந்துச்சு.
அருமையா தான் இருந்துச்சு.
ஆனா ஒரு பெரிய தப்பு பண்ணிட்டாங்க.
என்னடா
இந்த ரசம் மட்டும் சும்மா தண்ணியாட்டி வச்சுட்டு இருக்கிறாங்க. என் பொண்டாட்டி எப்படி வைப்பா தெரியுமா?
எப்படா
சும்மா அப்படியே திக்கா வைப்பா.
திக்கா வைக்கிறதுக்கு பேரு புளி குழம்புடா கம்னாட்டி.
இல்ல இந்த பக்கம் மடை கட்டினா இந்த பக்கம் போகுது, அந்த பக்கம் மடை கட்டினா இந்த பக்கம் போகுது.
போது போது.
அது எந்த பக்கம் தான் மடை கட்டுறது?
நீ சொல்றது புளி குழம்பு திக்காக்கிறது, அது ரசம்னா தனியாட்டு தாண்டா இருக்கும், அப்படிதான் இருக்கும்.
கொஞ்சம் திக்கா வைக்க கூடாது
உன் பொண்டாட்டி அப்படிதான் வைக்கிறாளா?
மணியா? ரசம் திக்காட்டம் இருக்கா?
என்னங்க இங்க வாங்க.
பார்வதா,
என் மனதிலமாக கடைசியா ஒரு சந்தேகங்க.
என்ன சந்தேகம்?
என்னங்க என்னங்க கடைசியான சந்தேகம் என்ன தெரியுமா?
பார்வதா, பார்வதா, என்ன சந்தேகம்?
நம் மூவரில் பெரியவாதான் யாரே மன்னா யாரே? என்னங்க சுவாமி, இந்த பிரபஞ்ச உலகத்திலே நம்ம மூணு பேர்ல இந்த மூவாரில் பெரியவாதான் யாரே மன்னா யாரே? இந்த பிரபஞ்ச உலகத்திலே உன்னை விட எங்க அண்ணன் கோபால கண்ணன், அதை விட இந்த பார்வதி தேவி, நம்ம மூணு பேர்ல யாரு பெரியார்?
இந்த மூவரில் பெரியாவத்தான் நானே பார்வதா நானே. பார்வதா, உன்னை விட உன் அண்ணனை விட கைலாச ஆளக்கூடிய பரம சிவனாவதியா குற்றா வாங்குறியா?
என்ன என்னங்க இந்த மூணு பேர்ல நான் பெரிய ஆளு சோல்தல குத்த வரிய, இந்த மூணு பேர்ல நீ எந்த விதத்துல பெரிய ஆளு?
ஏத்து ஏத்து விடாத, ஏத்து அப்படியே வார்த்தையில ஏத்து விடாத.
அடி அண்ணி முகவானக்கா அடி மூக கண்ணனுக்கா பக்தி முகவானக்கா
என்னங்க என்ன?
பார்வதா, உன்னை விட உன் அண்ணனை விட கைலாயத்தை ஆளக்கூடிய முக்காடு வணங்க பரமசிவனே பெரியார்.
எங்க அண்ணனை விட
இந்த ஆணுவ சிரிப்பு. ஏய் ஏய்,
என்னங்க, நம்ம மூணு பேர்ல நான் பெரிய ஆளு சோல் தேத்துன்னு மாதிரியே எனக்கு குத்தம். நம்ம மூணு பேர்ல உண்மையில் பெரிய ஆளு யார் தெரியுமா?
யாரு?
என்னங்க, நான் மூவாரில் பெரியவர் என் அண்ணன் தான் மாய கண்ணன் தான். மாய கண்ணன் தான், மாய கண்ணன் தான். என்னங்க, இந்த பிரபஞ்ச உலகத்திலே என்னதான் உலகத்தை நான் படைத்திருந்தாலும், என்னதான் உலகிற்கே நீ படி அளந்தாலும், இந்த பாமர மக்கள் எல்லாம் கட்டி காக்கிறார் பாரு எங்க அண்ணன். எங்க அண்ணன் கோபால கண்ணன் தான் பெரிய ஆளு.
யாரு?
பெரிய ஆளு, பெரிய ஆளு எங்க அண்ணன்.
யாரு?
ஏம்மா ரொம்ப குதிக்காத, தையல் விட்டுற போகுது.
எங்க அண்ணன் தான் பெரிய ஆளு. ஏன் என்ன
பாவாடை பாவாடை கீஞ்சிக்கிற தையல் விட்டுரும்.
வாய்க்கு தயிர் உனக்கு தான் போட போறேன். சேர்த்து விட்டானு ரெண்டு பேருக்கும் போய் பேர் வைக்கிறீங்க.
நீதான் வந்து மதையாரி போய் வந்து
பார்வதா, யார் பெரியவன்?
இல்லையா?
அவனுடைய அண்ணா கோபால கண்ணன் தான் பெரிய ஆளா.
பார்வதா, அடி காட்டில் காலனே பண்ண பீடி கட்டி உதை போட்டானே.
ஐயோ, யாரா யாராண்டா?
அடி காட்டில் காலனே பண்ண பீடி கட்டி உதை போட்டானே. அந்த தாடற்றி மேடன்று எங்கிட்ட பாரவன், அந்த தாடற்றி மேடன்று எங்கிட்ட பாரவன். இந்த காட்டில் காலனே பண்ண பீடி கட்டி உதை போட்டானே.
வா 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 வா.
காடன்றான், ஏறன்றான், அனாந்திரம் என்றான்.
ஆ ஆ ஆ
காட்டிலே மாட்டில் மானங்கட்டவன் மத்தால் அடிப்பட்டவன் நாடோடி நாராயண விட இந்த பரமசிவனே பெரியார்.
சைலண்ட் சைலண்ட். என்னங்க, எங்க அண்ணனை பார்த்தா கேவலமா பேசுற நீ?
ஆமா ஆமா,
டேய், இங்க வாங்க. இந்த பிரபஞ்ச உலகத்திலே எங்க அண்ணன் பெரிய அண்ணன் என்ன சொல்றாரு?
அண்ணன் மத்தால் அடிபட்டவரா, மானம் கட்டவரா, மாமியோட போய் சேர்ந்தவர் அந்த ஈன இளைய கோபால கண்ணனா.
மாமிய பெண் ஆண்டவரா? ஏண்டா பையா, எங்க அண்ணன் பெருமை இந்த ஊர்ல எடுத்து சொன்னாதான் இந்த ஊர்ல இருக்கிறவங்களுக்கு தெரியும், அந்த ஆளுக்கு தெரியும், நம்ம கம்பெனில இருக்கிறவங்க எல்லாருக்கும் தெரியும்.
ஆமா,
இன்னைக்கு இந்த ஆளு கையில சோளத்தை வச்சுக்கின்னு நான் கைலாய பரமன்னைக்கு உக்காந்துக்கின்னு வேகமா என்ன குத்த வரைய, அதுக்கு காரணம் யாரு?
சொல்லுமா சொல்லுமா. கைலாய். ஆமா, யாருமா?
எங்க அண்ணன்டா.
எப்பாடி
டேய், எங்க அண்ணன் எப்படின்னா, ஐயா பண்ணாக நான் அன்று பாண்டு மைந்த பற்குணரால் வில்லடியும் பட்டு அன்று செங்காரத்தில் மான் பிடித்து மிக தோல் உரித்து அரவம் பூண்டு.
எப்பாடி எப்பாடி பூண்டே
அழைத்தான் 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 பஸ்மாசுரன். ஐயா, தனக்கென்று
ஒரு
அது நீங்கள் வாழாமல் பிறந்ததெல்லாம் என்னங்க?
மாத்திரத்தார் ஒரு வாட்டி மாத்திரத்தில் கொடுத்தானே.